Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
எப்போது வேண்டுமானாலும் எஸ்ஐஆர் அறிவிப்பு வரும் என தயாராக இருக்க இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அறிவிப்பு வந்தவுடன் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டம் நடத்தப்படும், ஆலோசனைகள் கேட்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழகம் உட்பட ஐந்து மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணியை முடிக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்த ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த தமிழகம், புதுச்சேரி, கேரளா உட்பட ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த தமிழக தேர்தல் அதிகாரிகளை நேற்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையம் அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கிறது. தனித்தனியாகவும் பல்வேறு கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்த தேர்தல் அதிகாரிகள் சில முக்கியமான தகவல்களை நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்த பணிகள் என்பது எப்போது வேண்டுமானாலும் அறிவிப்பு வரலாம் எனவும் இன்றைய தினத்தில் கூட அதற்கான அறிவிப்புகள் பிறப்பிக்கப்படலாம் என்ற ஒரு தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்தவுடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை அழைத்து பேசி அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரையாக அனுப்பி வைக்கப்படும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை செயல்படுத்தக்கூடிய வகையில் அறிவிப்பு வெளியான ஒரு சில தினங்களிலேயே அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை கேட்டறிந்த பிறகு அதற்கான விண்ணப்ப விநியோக பணிகள் தொடங்கும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட அளவில், வாக்குச்சாவடி அளவில் என தொண்ணூறாயிரம் அலுவலர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட இருப்பதாகவும் வீடு வீடாக சென்று அவர்களுக்கு தேவையான அந்த விண்ணப்ப படிவத்தை வழங்கி அவர்கள் பூர்த்தி செய்த பிறகு அதனை பெற்று தேர்தல் ஆணையத்திடம் வழங்குவார்கள் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் மொத்தமாக வாக்குச்சாவடிகள் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய சூழலில் கூடுதலாக ஒரு பதிமூன்றாயிரம் வாக்குச்சாவடிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அதற்கு ஏற்ற அலுவலர்களை நியமித்து இந்த பணிகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் தயாராக இருப்பதாக தேர்தல் ஆணையத்தை சேர்ந்த அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் எஸ்ஐஆர் அறிவிப்பு வரும், தயாராக இருக்க இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அறிவிப்பு வந்தவுடன் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டம் நடத்தப்பட்டு ஆலோசனைகள் கேட்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டவுடன் வீடு வீடாக சென்று விண்ணப்பத்தை அதிகாரிகள் வழங்கும் பணியை தொடங்குவார்கள் எனவும் தகவல் தெரிவிக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டவுடன் வீடு வீடாக வழங்கப்படும் விண்ணப்பங்களை மக்கள் பூர்த்தி செய்த பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே அதனை பெற்று ஒப்படைப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வழங்க ஒரு மாதம் வரை கால அவகாசம் வழங்கப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எழுபத்தைந்தாயிரத்து ஐம்பது அலுவலர்கள் உட்பட தேர்தல் உயர் அதிகாரிகளும் எஸ் ஐ ஆர் பணிக்கு ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எழுபத்தைந்தாயிரத்து ஐம்பது அலுவலர்கள் உட்பட தேர்தல் உயர் அதிகாரிகளும் எஸ் ஐ ஆர் பணிக்கு ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. Bihar இல் நடந்த திருத்த பணிகளுக்கும் தமிழகத்தில் நடைபெறும் பணிகளுக்கும் சில மாற்றங்கள் இருக்கலாம் என தகவல் தெரிவிக்கிறது. Bihar இல் நடந்த திருத்த பணிகளுக்கும் தமிழகத்தில் நடைபெறும் பணிகளுக்கும் சில மாற்றங்கள் இருக்கலாம் என தகவல் தெரிவிக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.